குட்டிமா தமிழ் டிவி நேயர்களுக்கு வணக்கம் நான் தான் உங்க மணிகண்டன் தொடர்ந்து சேனலுக்கு நல்லாதரவை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க இப்ப இந்த நிகழ்ச்சியை பார்த்து ரசிங்க இதோ உங்களுக்காக வீடியோ அரணம் இந்த அரணம் திரைப்படத்தை வந்து எங்களுடைய உத்தரா ப்ரொடக்ஷன்ஸ் வெளியிடுறதுல வந்து ரொம்ப சந்தோஷம் இதுக்கு நான் முதல்ல தேங்க்ஸ் சொல்லணும்னா இசையம்பால் அலிமர்சார் சாருக்கு தான் நான் சொல்லணும் ஏன்னா அவர் தான் வந்து பிரியன் சாரை வந்து எனக்கு அறிமுகப்படுத்தினாங்க நானும் பிரியன் சார் ரொம்ப நாள் நண்பரா முகபுத்திரத்தான் இருக்கிறோம் ஆனால் இது வரைக்கும் எங்கேயுமே நாங்கள் பேசலேருந்து இல்லை ஆனால் வந்து இந்த படத்தப்போ நான் சாரை மீட் பண்ணேன் பிரியன் சார நான் நான் நினைச்சதை விட அவர் வேற மாதிரி இருக்கார் சமீப காலத்தில் வந்து எனக்கு ஒரு நல்ல நண்பராக கொடுத்தாரு அலிமிர்சா சார் இருந்தாருன்னா அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி ஏன்னா சினிமாவில் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல நண்பர்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ரீசெண்ட் டைம்ல நான் அதிகமாக அவர் கூட டிராவல் பண்ணுறேன் கான்பிடென்ட் அதாவது என்னன்னா அடிப்படையில இருந்து நம்ம எப்படி மேல போகணும் அப்படின்றத வந்து அவரு அவங்க கூட இருக்க எல்லாருக்குமே எப்பவுமே அதை சொல்லி ஒரு மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு ஏன்னா இப்ப நான் இந்த படம் கூட நாங்க ரிலீஸ் பேசும்போது வந்து ஒரு ஒரு விதமான ஒரு டேர்ம்ஸ்ல ஒரு இதுலதான் பேசணும் ஆனா இப்போ அவர் இந்த படத்தை இங்க வந்து மிகப்பெரிய அளவுல கொண்டு வந்து நிறுத்திட்டாரு இப்ப எங்களுக்கு ரொம்ப பொறுப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு இன்னொன்னு தமிழ் திரைக்கூடம் அதாவது அவரு சுபாராவ் சார் சொன்ன மாதிரிதான் அதாவது மாணவர்கள் முதலாளியா ஆயிருக்கிறது இந்த படம் எல்லா இடத்துலையுமே வந்து முதலாளிகள் தான் படம் எடுப்பாங்க இங்க வந்து மாணவர்களும் தமிழ் சார்ந்த ஒரு நல்ல உள்ளங்கள் எல்லாருமே சேர்ந்து கொண்டு வந்திருக்காங்க எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஆயிரம் பேர்லேருந்து ரெண்டாயிரம் பேருடைய அந்த மவுத் டாக் தான் இந்த படம் மிகப்பெரிய அளவில் போய் சேரும் நினைக்கிறேன் அந்த அந்த வார்த்தை ஏன் சொல்ற அப்படின்னா இன்னைக்கு வந்து மொத்தமாகவே வந்து வாரான படம் பார்க்க ஆயிரம் பேர் தான் வைக்கிறாங்க நம்ம சினிமா ஃபீல்டில் அது நிறைய பேருக்கு புரியுமான்னு தெரியல அதாவது ஒரு ஒரு நேரத்துலையும் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம பேசலாமா நம்ம பேசினா பின்னாடி நம்மளுக்கு ஏதாவது வந்து நம்மளுடைய வளர்ச்சியை பாதிக்குமா இப்படி நினைச்சு நினைச்சு நம்ம நிறைய விஷயங்களை வந்து பேசாம போயிட்டு இருக்கோம் நானுமே அந்த மாதிரி ஒரு தவற செஞ்சிருக்கேன் ஸோ அதனாலதான் எனக்கு இந்த அரண் படத்தப்ப வந்து எனக்கு அது தோணுச்சு அதுல வந்து சில விஷயங்களை இங்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு என்னன்னா நாங்க சிறப்பு அழைப்பாளர்கள் நிறைய பேரை வந்து நாங்க கூப்பிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணும் போது பிரியன் சார் சொன்னார் சார் எங்களோட தமிழ் திரைப்பாக இடத்துல இருக்கிற ஒரு ஒருத்தருமே வந்து சிறப்பு அழைப்பாளர்கள் தான் அவங்க இது இல்லாம பத்திரிகையாளர்களே நம்மளுக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் ஏன்னா அவங்க தான் வந்து ஒரு படத்தை இன்னைக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்க அதாவது இந்த மேடையில நம்ம நிக்கிறதும் இதை தாண்டின ஒரு மேடையில போய் நிக்கிறதுக்கு காரணம் பத்திரிகையாளர்கள் ஸோ அவங்கெல்லாம் இருக்கிறாங்க அதனால நம்ம இதுவே வந்து ஒரு பெரிய மேடையாக தான் இருக்கும்னு சொன்னாரு கண்டிப்பா இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய மேடை மோகன் சார் மட்டும் அவர் வந்து அவர் மேல இருக்க ஒரு மிகப்பெரிய அன்பு நான் காலையில கூட கேட்டேன் சார் மோகன் சார்லாம் வராங்களா ஏன்னா அவருக்கு பேசவே இல்லை அந்த அளவுக்கு வந்து பாண்டி ஏன்னா வந்து சிறப்பு அழைப்பாளர்கள்ன்றவங்க வந்து கூட்டாலே இன்னைக்கு வர்றதுக்கு வந்து அவ்வளோ ஒரு விஷயத்த சொல்றாங்க அதுல வந்து மோகன் சார் வந்து எனக்கு தெரிஞ்சு கிரேட் தான் தேங்க்யூ சார் ஏன்னா இதே பிரசாத் லேபில் வந்து கல்தாவும் திரௌபதி ஒரே நாளில் ரிலீஸ் ஆச்சு எனக்கு அவரெல்லாம் பார்க்கும்போது பொறாமையா இருந்துச்சு எனக்கு அவரால் தான் எனக்கு நிறைய தேட்டர் கிடைக்கல ஏன்னா திரௌபதியின்னு ஒரு ட்ரைலர் ரிலீஸ் பண்ணி அவர் எல்லாரையும் கழிப்பிட்டாரு ஆஹ் இருந்தாலும் அவருடைய வளர்ச்சியெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு வந்து அவர் கூடலாம் நம்ம வந்து அவர் சொல்றாரு பரவாயில்ல நல்லா இந்த படத்தை கொண்டு வரீங்க அப்படின்னும் போது ஒரு சப்போர்ட்டிவா இருக்கு அஹ் இந்த நேரத்துல வந்து எனக்கு ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அண்ணனுக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கலாம்னு வந்து எனக்கு தோணுச்சு அதாவது என்னன்னா சமீப காலமாக இதனை மறைச்சி பேச இது என்னோட வளர்ச்சியை பாதிச்சா கூட பரவாயில்ல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அதாவது இப்போ சமீப காலமா ரெட் ஜெயின் மூவிஸ்ல வந்து நிறைய படங்கள் ரிலீஸ் பண்றாங்க அது வந்து ரொம்ப நல்ல விஷயம் ஏன்னா நாங்க அவங்கள மாதிரி ஒரு பெரிய பேனர் எல்லாம் பார்த்தா நாங்க வந்து எங்களுக்கும் ஒரு டிஸ்ட்ரிபியூஷன்ஸ்ல வந்து ஒரு டைரக்டரா இருக்கும் ஒரு படத்துடைய வியாபாரம் என்ன அப்படின்றத கற்றுக்கணும் ஏன்னா ஒரு வியாபாரம் தெரிஞ்சுட்டா நான் இந்த படத்தை இந்த பட்ஜெட்ல எடுக்கலாம் இது இவ்வளவு காசு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு கணக்கு போட்டு டிராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முன்னோடியா நாங்க எடுத்திருக்கோம் சார் அந்த வகையில வந்து இன்னைக்கு வந்து அவர் உதயநிதி சார் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல இருக்காரு அவர் நினைச்சா சரி கூட ஒரு நான் நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன் அதாவது என்னன்னா ரொம்ப எக்ஸாம்பிள் சில படங்கள் பேர் சொன்னா நம்மள வந்து தவறா ஏதோ இவங்க இப்படி பேசுறாரு ஓவரா பேசுறாரு அப்படின்ற மாதிரி இருக்குமான்னு எனக்கு தெரியல அப்படியே இருந்தாலும் பரவாயில்ல இந்த படத்தோட நான் இருக்கிறேனோ இல்லையோ ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் அவர் காதுக்கு கொண்டு போகலாம் அப்படின்றது எனக்கு தோணுச்சு அதுக்கான இடமா இந்த அரணம் மேடையில நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன் அதாவது இப்ப இந்த வாரத்துல வந்து சலார் டன்கி அது இல்லாம ஆக்கோமான் இப்படி பல படங்கள் வந்து வேற்றுமொழி படங்கள் வருது நிறைய பேர் வந்து வேற்றுமொழி படங்கள் வந்து தமிழ் திரையை ஆக்கிரமிக்குதுன்னு பேசிட்டாங்க இப்ப நான் அதற்கு சவரல அதாவது ஒரு வாரனா வந்து பெரிய திரைப்படங்கள் வந்து அதிகமா வந்து திரையரங்க ஆக்கிரமிக்குது சின்ன படங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்கிரீன் வாங்குறதுக்கு ரொம்ப போராட்டமா இருக்கு நான் சமீப சின்ன படங்களுடைய வெளியீட்டுல வந்து நானும் இருக்கேன் ஒரு ஷோ கேட்டா ஒரு இருபது டிக்கெட்டு எடுத்தா கூட போதும் அப்படின்றாங்க ஆனால் அந்த இருபது டிக்கெட்டை போய் நம்ம ஒரு கவுண்டர்ல கேட்டால் கொடுக்க முடியல சமீபத்தில் கிடான்னு சொல்லி ஒரு படத்துடைய பதிவு வந்து எல்லாருமே சோசியல் மீடியால ரொம்ப இதுவா பேசினாங்க அதாவது அந்த டைரக்டர் போனாரு ஒரு தியேட்டர் வாசல்ல இருந்து அவர் கேட்டாரு ஆஹ் டிக்கெட்டு இல்லைன்ட்டாங்க அப்புறம் வந்து போய் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு வந்து ஃபார்வேர்ட் பண்ணோம் இப்படியே நம்ம எல்லா விஷயத்தையும் ஃபார்வேர்ட் பண்ணி பண்ணி போறோம் இப்படியே போயிட்டு இருந்தா அடுத்து சின்ன படம் எனக்கு தெரிஞ்சு வந்து நெக்ஸ்ட் இயர்ல வந்து ஒரு ஜூன் ஜூலைக்கு அப்புறம் சின்ன படங்கள் வருமானு எனக்கு தெரியல நான் பார்த்த வரைக்கும் ஏன்னா என்னாலுமே அடுத்து ஒரு சின்ன படம் எடுக்க முடியுமா அப்படின்றது ஏன்னா தயாரிப்பாளர்களா வர்றவங்க எல்லாருமே வந்து அழிஞ்சு போயிட்டே இருக்காங்க இது எல்லாரும் பேசுறாங்க ஆனா இதை எப்படி சரி பண்ண போறாங்கன்னு யாருக்குமே தெரியல சமீபத்துல ஏன்னா இது நான் நான் தயாரிப்பாளர் சங்கத்திலையும் ஒரு உறுப்பினராக இருக்கேன் இயக்குனர் சங்கத்திலையும் ஒரு உறுப்பினராக இருக்கேன் நான் இதை யார்கிட்ட போய் சொல்றதுன்னு எனக்கு தெரியல ஏன்னா வாரன்னா ஒரு மூணு வெளி மாநில படம் வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னா போய் படத்தை ரிலீஸ் பண்றது எனக்கு இந்த வாரமே வந்து ஒரு பத்து படம் இருக்கு அப்ப பத்து படமே வந்து தியேட்டர் கிடைக்கல அப்படின்னா பத்து படத்தோட நிலைமை என்ன இப்ப ஒரு ஆயிரம் பேர் ஒரு ஐநூறு பேர் தமிழ் திரைக்கூடத்தோட மாணவர்கள் இருக்காங்கன்னா அடுத்து ஒரு ஐநூறு மாணவர்கள் இந்த மாதிரி ஒரு க்ரௌட் பவுண்டிங்ல ஒரு நல்ல படம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா பண்ண மாட்டாங்க ஏன்னா இது இது எப்படி ரெவன்யூவா பண்றது சார் உதவி பண்ணால் நிறைய பேர் இருக்காங்க காசு கொடுப்பாங்க ஆனால் அந்த காசை கொடுத்தா நம்ம கொடுக்கணும்ல கொடுத்தா தானே அவங்க வந்து ஒரு படம் தயாரிப்பாங்க ஸோ அதனால அவர் உதயநிதி சாருக்கு வந்து சின்ன படங்களுக்குன்னு ஒரு சில விதிமுறைகளை வச்சு அவர் அவர் இந்த திரையரங்கங்கள் வாயிலாக அவரால் நினைச்சா செய்ய முடியும் அப்படின்றது எனக்கு தோணுச்சு அதாவது இது நான் சலாரோ டன்கேலோ சொல்ல சமீப காலமா எவ்வளவு படங்கள் கேஜிஎஃப் அது இது நிறைய படங்களோட ஆக்கிரமிப்பு இருக்கு அதுக்காக வந்து நீங்க நல்ல படம் எடுங்க நாங்க தேட்டர் கொடுக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திரையரங்க உரிமையாளர்கள் சார்ந்த மிகப்பெரிய <laughs> <im> மூத்தவர்கள் பேசுறாங்க நல்ல படம் எடுத்தா நாங்க கொடுக்குறோம் தேட்டருக்கு ஆடியன்ஸ் வர மாட்டேன் ரைட் அது எல்லாமே ரைட் தான் அப்ப வர மாட்டேன்றாங்கன்னு தெரிஞ்சா அப்ப அதுக்கேத்த மாதிரி வந்து சின்ன படங்களுக்குன்னு ஒரு வரைமுறை வைங்க அதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு படத்துக்குன்னு வந்து ஒரு ஒரு பேசிக்கா ஒரு சேட்டலைட் ஒரு ஓடிடி எஃபோமஸ் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை கூட வந்து சரி பண்ண இங்க யாரும் இல்லை ஒரே ஒரு ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து ரெவின்யூ ஷேர்ல நம்பி நம்ம எல்லாருமே சினிமா இருக்கும் இது எந்த அளவுக்கு மாற தெரியல அதர் லாங்குவேஜ்ல இருக்க எல்லா படங்களும் ஒரு நல்ல முறையில போய் சேர்ந்துட்டு இருக்கு ஆனா தமிழ் திரைப்படம் எனக்கு தெரிஞ்சு அழிஞ்சிட்டு வருது ஏன்னா நானும் வந்து விஷால் சார் ஒரு பதிவு போட்டாரு போட்டோன்னே நானும் பேஸ்புக்ல வந்து இப்படிலாம் அவர் சொல்றாருன்னு சொல்லி அவரை வந்து நான் ஒரு கண்டனமா நானும் ஒரு பதிவு போட்டேன் அதுக்கு எனக்கு நிறைய பேர் வந்து சொன்னாங்க அவர் சொல்றது கரெக்ட் தான் அப்படின்னா ஆனா உண்மையிலே அவர் எப்படி சொல்றாருன்னு எனக்கு தெரியல அவர் சொன்னதெல்லாம் நடந்துருமோன்னு ஏன்னா அவர் சொன்னது நடந்தா சத்தியமா சினிமா இருக்குமான்றது எனக்கு தெரியல அடுத்து வந்து பத்தே ஹீரோ மட்டும் பதினஞ்சு ஹீரோ தான் இருக்க போறாங்க நம்ம எல்லாரும் பத்து பதினஞ்சு ஹீரோ தான் பாக்க போறோம் இப்போ ஒரு பிரியன் சார் மாதிரி ஒரு ஹீரோ நம்மளால பார்க்க முடியாது ஏன்னா எல்லாருமே வந்து அடிப்படையில இருந்து வந்து ஒரு ஒரு படங்களை தாண்டி வரும்போதுதான் தமிழ் சினிமா ஆரோக்கியமா இருக்கும் இப்போ மோகன் சார் இருக்காருன்னா அவர் திரௌபதி ஒரு படைப்பை படைச்சாரு அதுல இருந்து இப்ப இன்னைக்கு அடுத்தடுத்து வராரு அப்படின்னு ஒரு டைரக்டர் உருவாகுறாங்க சோ அந்த மாதிரி எல்லாரும் உருவாகிறதுக்கான ஒரு வழிமுறை வந்து இங்க இருக்கிற சங்கங்கள் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை இது வந்து உதயநிதி சார் அவருடைய காதுக்கு போச்சுனாலும் கண்டிப்பா சின்ன படங்களும் ஒரு ரெகுலேஷன் பண்ணணும் சோ இதை நான் சொல்றதுனால எனக்கு இப்ப நான் இது இந்த அரணத்துக்கு எத்தனை படத்துக்கு தேட்டர் கிடைக்கும் கிடைக்காது அப்படின்றத நான் கவலைப்படல ஏன்னா நான் பிரியன் சாரோட அனுமதியோட தான் இதை நான் பேசுறேன் ஏன்னா அவரு எனக்கு அந்த உரிமையை கொடுத்தா சார் நான் மாதிரி ஒரு விஷயம் இருக்கு சார் இதை நான் சொல்லணும் ஏன்னா நம்ம சொல்லும் தான் அது ஒரு இதுவாகும் அப்படின்னு ஒன்னே உங்களுடைய அவர் சொன்னார் இந்த மாதிரி அது பேசுனா சரியா இருக்கும் இல்ல சார் எல்லாருமே நினைக்கிறதா நம்ம சொல்லுவோம் ஏன்னா நம்ம வந்து தவறா சொல்ல ஏன்னா இப்போ ஒரு அழு குழந்தை அழுதுன்னா அந்த குழந்தைக்கு சாப்பிடுதுன்னா அந்த குழந்தை கேட்டாதானே தெரியும் ஏன்னா இங்க வாரானா வந்து நம்ம இங்க பல படங்களுடைய ஒரு ரிலீஸ் பண்ணி பண்ணி பண்ணிட்டு நம்ம எல்லாம் போயிட்டே இருக்கும் சோ இது இதுக்கான தீர்வு என்ன அப்படின்றது இங்க யாருக்குமே தெரியல குட்டிமா தமிழ் டிவி நேயர்களுக்கு வணக்கம்